Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு ஹோட்டலில் இட்லி தோசைக்கு கொடுக்குற வெங்காய கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது நம்ம வீட்டிலேயே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். சட்னி செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க.
ஒரு 6 மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துங்க. அதோட ஒரு 20 சின்ன வெங்காயத்தையும் தோலை நீக்கிட்டு கழுவிட்டு சேர்த்துங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு சின்ன பிட்டு இஞ்சி சேர்த்துங்க. சின்ன சைஸாக சேர்த்துங்க போதும். இந்த அளவுக்கு சேர்த்துங்க. புளி ரொம்ப சேர்க்க வேணாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. இது நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். சட்னி அரைச்சி எடுத்து வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம தாளிச்சிருவோம். ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க. அரை ஸ்பூன் சேர்த்துட்டா போதும். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இந்த அரைச்சி வச்சுருக்க சட்னி இதோட சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட சேர்த்துருங்க. மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் கொதி வரணும்.
நல்லா கொதிச்சிருச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இட்லி தோசைக்கு சர்வ் பண்ணிடலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சட்னி 2 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த சட்னியை நீங்கள் ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா காலை மாலை இரு வேளைக்கும் இட்லி தோசைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.